யோகா தினத்தை முன்னிட்டு யோவா யோகா அகாடமி சார்பில் தேசிய அளவிலான ஓபன் யோகா சாம்பியன்ஷிப் போட்டி கோவையில் நடைபெற்றது. யோவா யோகா அகாடமி, டெக்லான் ஆகியோர் இணைந்து பத்தாவது இன்டர்நேஷனல் யோகா தினத்தை முன்னிட்டு தேசிய அளவிலான ஓபன் யோகா சாம்பியன்ஷிப் போட்டி கோவை நீலாம்பூர் பகுதியில் உள்ள டெக்லான் வளாகத்தில் நடைபெற்றது. கோவை கருமத்தம்பட்டி பகுதியைச் சேர்ந்த யோவா யோகா பயிற்சி பள்ளியின் ஆசிரியர் வைஷ்ணவி முன்னிலையில் நடைபெற்ற யோகா போட்டியில் தமிழகம், கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்து மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். ஆண்கள், பெண்கள் என தனித்தனியாக நடைபெற்ற இந்த போட்டியில் பெண்கள் பிரிவில் சக்தி சஞ்சனா முதல் இடம் பிடித்து சாம்பியன் ஆஃப் சாம்பியன் பட்டம் வென்றார். இரண்டாம் இடத்தை பாவ்யா ஸ்ரீ, மூன்றாம் இடத்தை சோபிகா ஆகியோர் பிடித்தனர். ஆண்கள் பிரிவில் முதல் இடத்தை விக்னேஷ் பிடித்து சாம்பியன் ஆஃப் சாம்பியன் வென்றார். இரண்டாம் இடத்தை ஹரிஷ், மூன்றாம் இடத்தை ஹேமந்த் ஆகியோர் பிடித்தனர். வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பதக்கங்கள் மற்றும் கோப்பைகள் வழங்கப்பட்டது.
வணக்கம், என் பேர் வைஷ்ணவி. நாங்கள் யோவா யோகா அகாடமி அப்புறம் டெக்கத்லானும் சேர்ந்து ஓப்பன் நேஷ்னல் யோகா சாம்பியன்ஷிப் வந்து நடத்தியிருக்கோம் இன்றைக்கி. இதில் வந்து நிறைய ஸ்டேட்ஸ்லேருந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு இந்த மாதிரி நிறைய ஸ்டேட்ஸ்லேருந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. முந்நூறுக்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இதில் காமன் கேட்டகரி அப்புறம் சாம்பியன் ஆஃப் சாம்பியன் கேட்டகரிஸ் இருக்குது. இது எதுக்கு நடத்துகிறோம் அப்படின்னா, யோகா வந்து ஸ்போர்ட் இப்போ தான் வந்து ஒரு டூ இயர்ஸாக வந்து யோகா ஸ்போர்ட்டாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எல்லாருமே யோகாசனா பண்ணணும் அண்ட் யோகாவை ஸ்போர்ட்டாக ஒரு சீரியஸாக எடுத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி.